ஆ நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஷூட்டிங்ல ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிவிட்டாங்க. அந்த சம்பவத்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஹாப்பி ஆயிருவீங்க. எனக்கு தெரிஞ்சு ஹாப்பி ஆவீங்க. ஏன்னா நேத்துல இருந்து இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் முக்காவாசி மக்கள் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோ ப்ரோ நடந்துருமா ப்ரோ, ப்ரோ நடந்துருமா ப்ரோ, ப்ரோ ரன்னர் அப் யாரு ப்ரோ, கரெக்டா சொல்லுங்க கரெக்டா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பிப்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் எதுக்குன்னா ரன்னர் அப்புக்கு தான். ஏன்னா வின்னரை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம் ப்ரோ. ஏன்னா வின்னர் அப்படிங்கிறது முன்னாடி நமக்கு தெரிஞ்சு போச்சு. பயங்கரமான ஓட்டுக்களை முத்துக்குமரன் அவர்கள் வாங்கிட்டாங்க அப்படிங்கறனால அதனால வின்னர் வந்து நம்ம ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணனால அது பெருசா ஹைப் ஆகல. பட் இருந்தாலுமே நேத்து லைட்டா ஹைப் ஆச்சு. ஒருவேளை சவுண்ட் கொடுத்துருவாங்களோ, ஒருவேளை விஜய் விஷாலுக்கு கொடுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹைப் ஆயிட்டு இருந்துச்சு. இருந்தாலுமே நேத்து காலையிலே அந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆயிட்டு முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது நேத்து காலையில கன்ஃபார்ம் ஆயிட்டு நேத்து அது கன்ஃபார்ம் ஆகி கொஞ்ச நேரம் செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமே கொஞ்சம் மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்த ரன்னர் அப் யாரு ப்ரோ, ஸ்டேஜ்ல யாரு நிக்க போறா, ஸ்டேஜ்ல யாரு நிக்க போறான்னு சொல்லி தான் பயங்கரமா வெயிட் பண்ணாங்க. இப்போ வரத்துக்கு இன்னைக்கு காலையில வரத்து எனக்கு இப்போ ப்ரோ இந்த வீடியோ பேசல, இந்த வீடியோ பேச வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தான் நான் ஒரு ஸ்டோரி போட்டிருக்கேன். அந்த ஸ்டோரி போட்டதுல நான் கவனிச்சிருக்கேன் அவ்வளவு ரிப்ளை ப்ரோ கன்ஃபார்மா ப்ரோ, ப்ரோ ரன்னர் அப்பா ப்ரோ ரன்னர் அப்பான்னு சொல்லிட்டு அவ்வளவு கமாண்ட். எனக்கு தெரிஞ்சு எந்த சீசனும் இல்லாம இந்த சீசன்ல மட்டும்தான் ரன்னர் அப்புக்கு மக்கள் இவ்வளவு ஆவலா வெயிட் பண்றாங்க ப்ரோ. நான் நான் இப்படி நான் உண்மையா பார்த்தது இல்ல ப்ரோ, உண்மையா நான் பார்த்தது இல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வின்னர் இவங்க தான் ரன்னர் அப் இவங்க தான் சொல்லிட்டு ஓரளவு கெஸ் பண்ணிடுவோம். எப்படி ஓரளவு கெஸ் பண்ணிடுவோம். அப்படியே கெஸ் பண்ணலனா கூட மக்கள் வந்து கடைசி நாட்கள்ல ஓகே வின்னர் இவர் தானப்பா சூப்பர் பாருன்னு சொல்லிட்டு வின்னர் மேல ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த சீசன் மட்டும் ரன்னர் அப் மேலயும் பயங்கரமான ஃபோக்கஸ். அந்த ஸ்டேஜை யார் ஷேர் பண்ண போறா, யார் பக்கத்துல போய் நிக்க போறா, அப்படி யார் ஷேர் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பயங்கரமா ஓட ஆரம்பிச்சுட்டு அந்த வகையில நேத்துல இருந்தே பேசிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் ரன்னர் அப்ப பொறுத்த வரைக்கும் விஜய் விஷாலா சௌந்தர்யாவா, சௌந்தர்யாவா விஜய் விஷாலான்னு சொல்லி பயங்கரமா ஒரு போட்டி போயிட்டு இருந்துச்சு. அந்த போட்டியில மக்கள் எல்லாம் பயங்கரமா ஹைப் ஆகி போய் விஜய் விஷாலா no no no, Vijay Vishala super, சௌந்தர்யாவா no no no, Soundarya இல்லையா ஐயோ அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேச ஆரம்பிச்சு எல்லா வகையிலும் பேச ஆரம்பிச்சு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லிட்டு எல்லாமே வர ஆரம்பிச்சு. ஆனா அதுக்கு ஒரு எண்ட் இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அபிஷியலா எந்த ஒரு நியூஸ்மே கிடைக்கல. நேத்து நான் அதை சொல்லியிருந்தேன், அபிஷியலா ஒரு அப்டேட் இன்னும் வரவே இல்லை. அது சும்மா நார்மலா பேசிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு கூட மாறலாம்னு சொல்லி நேத்தே சொல்லியிருந்தேன். அந்த வகையில இப்போ இப்போ கரெக்டா ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும் அபிஷியலா ஒரு அப்டேட் கிடைச்சிட்டு சௌந்தர்யா அவர்கள்லாம் முதல் ரன்னர் அப்பா செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. முத்துக்குமரன் கூட அந்த ஸ்டேஜை ஷேர் பண்ண போறது யாருன்னு கேட்டீங்கன்னா சௌந்தர்யா தான். ப்ரோ என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா எஸ் சௌந்தர்யா அவர்கள் தான் இப்போ அந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணிக்க போறாங்க. பயங்கர ஹாப்பியா இருப்பீங்க. அப்படியே ஹாப்பியா இருந்தீங்கன்னா மறக்காம லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பேன். அது மட்டும் இல்லாம ஏன் இந்த விஷயத்தை பண்ணிருக்காங்க அப்படிங்கறது நீங்க லைட்டா யோசிச்சு பார்க்கணும். ஆனா ஒண்ணு சொல்லணும் ப்ரோ, இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை நான் நல்லா நோட் பண்ணேன். என் கண்ணு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஓப்பன் ஆகுது. விஜய் விஷால் ரன்னர் அப்னு சொல்லிட்டு நேற்று சொல்லும் போதெல்லாம் ஒரு சில ஆட்கள் வந்து அதை பத்தி பெருசா பேசவே இல்லை. ஓகேவா, அதை பத்தி பெருசா பேசவே இல்லை. Super Vijay Vishal runner up அப்படி சொல்லி கடந்து போயிட்டாங்க. நம்ம கூட அதை பேசியிருந்தோம், சூப்பர் அவன் டிசர்வ் தான். ஏன்னா என்ன பொறுத்தவரை இந்த சீசன்ல அதிகமா நெகட்டிவ் வாங்கின பர்சன் வந்து விஜய் விஷாலும் சௌந்தர்யா தான், ஓகேவா? அந்த வகையில ஓகே வந்தாலும் சூப்பர் தான். ஆனா ஓட்டுக்கள் சௌந்தர்யாக்கு இருக்குன்னு சொன்னீங்களே, என்ன பார்க்காதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அப்ப அதை பெருசா பேசாத நபர்கள்லாம் இப்போ பாத்தீங்கன்னா கண்டிப்பா எடுத்து பேசுவாங்க. இப்ப வேணா பாருங்க, கண்டிப்பா எடுத்து பேசுவாங்க ப்ரோ. கண்டிப்பா சௌந்தர்யாவா நோ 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 டிசர்வே கிடையாது, டிசர்வே கிடையாது. அதுக்கெல்லாம் பவித்ரா கொடுக்கலாம், பவித்ரா கூட டிசர்வ், அதுக்கெல்லாம் ரயானுக்கு கொடுக்கலாம், ரயான் கூட டிசர்வ், ஏங்க விஜய் விஷால் கூட கொடுக்கலாங்க, அவங்க கூட டிசர்வ்னு சொல்லி கண்டிப்பா பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க. அதான் இந்த இடத்துல நீங்க இன்னொரு பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும் ப்ரோ. அவங்களுக்கு யாருக்குமே அவன் ஜெயிக்கணும் இவன் ஜெயிக்கணும்னு இல்ல, இவங்க ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற போக்கஸ்ல இருக்காங்க, ஓகேவா? யாரும் ஜெயிக்கணும் ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இல்ல. அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்னு யாரையும் அவங்க பெருசா செலக்ட் பண்ணல. சும்மா நான் வச்சுக்கோ, இந்த நபர் ஜெயிச்சிடக்கூடாது, அதனால நான் இந்த நபருக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அப்படிதான் போயிட்டு இருக்கு. என்ன பொறுத்தவரை இந்த சீசன் அப்படிதான் போயிட்டு இருக்கு. நான் ஓப்பனா சொல்லுவேன், அப்படிதான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இனியும் போகும், இன்னைக்கு நைட் வரது ஆக்சுவலா போகும், நாளை காலையிலும் போனாலும் போகும். பட் நான் நாளை காலையில பெருசா இதை கண்டுக்க மாட்டேன். பட் இருந்தாலும் இந்த நியூஸை கேள்விப்பட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. நான் ஓப்பனா சொல்லும் ப்ரோ, இந்த சீசன்ல எனக்கு பிடிச்ச நபர்கள் ரெண்டு நபரை நான் வச்சிருக்கேன். நான் எல்லா வீடியோல சொல்லியிருக்கேன், முத்துக்குமரன் அடுத்த சௌந்தர்யா தான். கேம் வைஸ் பார்க்கும்போது பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி அந்த கேம் வைஸ் பார்க்கும்போது எனக்கு முத்துக்குமரன் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவனுக்கான கேம் எல்லா இடத்துல போய் அதனால தான் அவனுக்கான கேம் எல்லா இடத்துலயும் எடுத்து பெருமையா பேசிட்டு இருப்பேன். அந்த ஏவி மேட்டர்ல கூட யாருக்குமே நான் பெருசா பேசல. அவனுக்கு தெரிஞ்சு அவனுக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்ச ஒரு எட்டு நிமிஷம் பேசியிருப்பேன். அந்த அளவுக்கு அவன் எனக்கு ஃபேவரட். ஆனா ஒரு பர்சனா இந்த ஷோவை எனக்கு தெரிஞ்சு என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ண ஒரு பர்சனா சௌந்தர்யா தான். அதனால எனக்கு சௌந்தர்யா பிடிச்சிருக்கு, ஓகேவா? பிடிச்சவங்க எல்லாம் பிஆர் அப்படின்னு வச்சுக்கிட்டா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த சீசன் ஆக்சுவலா அப்படிதான் போயிட்டு இருக்கு. பிடிச்சிருக்கா நீ பிஆர் அப்படின்னு போயிட்டு இருக்கு, அதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, தட்டி விட்டு தான் போய் ஆகணும், ஓகேவா? அந்த வகையில நான் நினைச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச ரெண்டு பேரும் அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க. அந்த இதுல நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். முக்கியமா முத்துக்குமரன் கப்பு வின் பண்ண போறான். இதை வீட்டுக்குள்ள சௌந்தர்யாவே சொல்லியிருக்காங்க, இது முத்துக்குமரனே சௌந்தர்யாவுக்கு சொல்லியிருக்கான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே தெரியும் ரெண்டு பேரும் டஃபா போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால ரெண்டு பேருமே ஏதோ ஒரு வகையில டஃபா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இவன் கேம் வைஸ்ல கொண்டு போனா எல்லாரும் சொல்ற மாதிரி சௌந்தர்யா அவர்கள் ஏதோ ஒன்று மக்கள்கிட்ட ஒரு கேம் ஆடி மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணி twenty four into seven live இருக்குல்ல ஹாட் ஸ்டார்ல அதிகபட்சமா வந்த ஒரு நபர்னா சௌந்தர்யா தான், ஓகேவா? அந்த வகையில ஏதோ ஒண்ணுல பிடிச்சி கிடிச்சு மேல வந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி போட்டாங்கன்னு சொல்லி ஆகணும். எனக்கு தெரிஞ்சு ஸ்டேஜ் ஃபயரா இருக்கும். இன்னொன்னு நான் சொல்லிட்டா ப்ரோ, இது இருந்தாதான் நல்லா இருக்கும் ப்ரோ. இப்போ ஆக்சுவலா நான் ரெண்டாவது இது எப்படி யோசிக்கணும், இது நான் இருந்தாதான் நல்லா இருக்கும். எனக்கு டிஆர்பி வைஸ் பார்க்கும்போது இது இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா விஜய் விஷால ஏத்துனீங்கன்னா முத்துக்குமரன் தான் வின்னர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் ப்ரோ, கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஏன் சிம்பிளா ஒரு மேட்டர் சொல்லிட்டா, அங்க ஸ்டேஜ்ல வந்து பழைய போட்டியாளர்கள் இருப்பாங்கல்ல, அந்த பழைய போட்டியாளர்களே சௌந்தர்யா அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டா, சௌந்தர்யா முத்துக்குமார் ரெண்டு பேரும் அந்த ஸ்டேஜுக்கு இருந்தா கொஞ்சம் அவங்களுக்கு பயம் இருக்கும். ஐயோ சௌந்தர்யாக்கு அப்போ ஓட்டுகள் இருந்திருக்குமா, ஒருவேளை சௌந்தர்யாக்கு அந்த டைட்டில் பெருமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்துல இருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு நான் ஓப்பனா சொல்ல போனா, இந்த வீட்டுக்குள்ள யாரெல்லாம் வந்து சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணி பேசி அவங்கள டவுன் பண்ண ட்ரை பண்ணாங்களோ அந்த நபர்கள்லாம் பயத்தின் பீக்ல இருப்பாங்க, ஓகேவா? கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வெளியே வந்து அந்த சௌந்தர்யாக்கான ஒரு ஃபேண்டமை பார்த்திருக்காங்க, ஒரு சௌந்தர்யாக்கான அந்த சப்போர்ட்டர்ஸ் பேஸை பார்த்திருக்காங்க, ஓகேவா? அதனால கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும், ஐயோ யாருக்கு போகும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு, ஐயோ யாருக்கு போகும் யாருக்கு போகும். அது மட்டும் இல்லாம இந்த ஒன்னொரு எபிசோட் மட்டும் பார்ப்பாங்களே அந்த நபர்களுக்குமே ஒரு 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 சின்ன பதட்டம் இருக்கும், வா யாருக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு. அதனாலே ஆச்சும் கண்டிப்பா அதை பண்ணியே தான் ஆகணும், ஓகேவா? அதனாலே ஆச்சும் கண்டிப்பா அதை பண்ணி ஆகணும். விஜய் விஷால ஏத்துனா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். விஜய் விஷாலை ஏத்திட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அங்க உட்கார்ந்துருக்க பழைய போட்டியாளர்கள், டிவியில பாக்குற மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். என்ன விஷால முத்து நிக்கிறாங்க, அப்ப முத்துக்கு தான் கப்பு போலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க ப்ரோ, ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த பண்ணாதான் நல்லா இருக்குங்கிறது என்னோட கருத்தாவும் இருந்துச்சு. அது நிறைவேற்றிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும், இன்னைக்கு பார்க்க நல்லா இருக்கும். ஆனா ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த இடத்துல நான் விஜய் விஷாலும் டிசர்வ் தான் பாக்குறேன். நான் எல்லா வீடியோல மென்ஷன் பண்ணி தான் விஜய் விஷால டிசர்வ் தான். ஆனா எனக்கு என்ன வருத்தம் இருந்துச்சுன்னா, பெருசா விஜய் விஷாலுக்கு வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஓட்டுகள் வரல, ஓட்டுகள் டவுனா தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் போர்ஷன் எல்லாம் இருந்திருக்காப்புல அந்த மனிதர், ஓகேவா? அப்படி இருக்கும்போது சடனா கடைசி வாரங்கள் எப்படி அந்த ஒரு சப்போர்ட் வேற லெவல்ல ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்கு, அது எப்படி அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் புரியல. பட் பரவாயில்ல, ஒரு செட் ஆஃப் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை பிடிச்சிட்டாரு அப்படிங்கிறது உண்மைதான். இதுலேயே நமக்கு பார்க்க முடியுது. வேற லெவல் தான். என்ன பொறுத்த வரைக்கும் பயங்கரமா இருக்கு ப்ரோ. ஒரு மாதிரி கடைசியில் இந்த மூமெண்ட் ஒரு மாதிரி திருப்பி திருப்பி கொண்டு போனாங்க தெரியுமா, இது வேற லெவல்ல இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பர்சனலா பிடிச்சிருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சிம்பிளா ஒன்று சொல்றேன், முடிஞ்சு போச்சு. இவன் டிசர்வ் இல்ல, அவன் டிசர்வ் இல்ல, வின் பண்ணவன் பிஆர்எஸ் தான் வின் பண்ணா, ரன்னர் வந்து பிஆர்எஸ் தான், பிளா பிளா பிளா, எதுவுமே வேணாம். அவன் உழைப்பை போட்டிருக்கான், வின் பண்ணியிருக்கான். இவங்க ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, ரன்னர் அப் ஆயிருக்காங்க. அதுக்கு கீழே இருக்க லைனை ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஏதோ ஒரு உழைப்பை போட்டு மட்டும்தான் இப்படி மாறி இருக்காங்க. இங்க இன்னொரு பாயிண்ட் சொல்லிட்டா, ஜாக்லின் மட்டும் இந்த இடத்துல இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் டஃபா போயிருக்கும். யோசிச்சு பாருங்க, ஜாக்லின் இல்லாமையே இவ்வளவு பெரிய டஃப்னா, ஜாக்லின் மட்டும் அந்த எட்டு லட்சத்தை எடுத்துட்டு உள்ள வந்திருந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், இந்த கேம் மாறி இருக்கும் ப்ரோ. ஏன்னா அந்த டாஸ்க் எல்லாருக்குமே ஓட்டுகள் வாங்கி கொடுத்துச்சு, ஓகேவா? ஏன்னா அந்த டாஸ்க் கஷ்டமான task, do or die. So அந்த டாஸ்க்கை வின் பண்ற எல்லாருக்குமே மக்கள் வந்து ஓட்டுகளை தாறுமாறா கொடுத்தாங்க. அந்த வகையில ஜாக்லின் மட்டும் அவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து எட்டு லட்சத்தை தூக்கிட்டு உள்ள வந்து வின் பண்ணியிருந்தாங்கன்னா ஜாக்லின்கான ஓட்டுகள் பிச்சுட்டு போயிருக்கும், என்னால உறுதியா சொல்ல முடியும். ஸோ ஜாக்லின் வெளியே போயே இவ்வளவு பெரிய ஃபைட்னா யோசிச்சு பாருங்க, அந்த டாஸ்க்கை வின் பண்ணி இந்த ஓட்டுக்கெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னா ஐயோ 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 ரெண்டாவது பொசிஷனுக்கு பயங்கரமான ஃபைட் போயிருக்கும். அதான் சொல்றேன், இந்த சீசன் வின்னரை கூட ரொம்ப ஈஸியா டக்குன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அந்த ரன்னர் அப்புக்கு போன ஃபைட் இருக்கு தெரியுமா, பா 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 எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஷோ ஸ்டார்ட் ஆயிரும். அந்த ரெண்டு மணி நேரத்தையும் நம்ம ஒரு ஹைப்ல இருந்திருக்கும். மொத்தத்துல நம்மளை வந்து ஒரு மாதிரி ஆட வச்சுட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை, ஓகே? இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் உங்ககிட்ட ஒன்று லாஸ்ட்டாக ஒன்று கேட்டுக்கிறேன். ஷோ முடிஞ்சுச்சு. ஸோ தயவு செய்து இப்படி தான் வின் பண்ணிட்டான், அப்படி தான் வின் பண்ணிட்டான், இப்படி தான் வந்துட்டாங்க, எந்த ஹர்ட்டுமே வேண்டாம். அது கமெண்ட் செக்ஷன்லேயே ஆகட்டும் இல்லை எங்கேயும் ஆகட்டும், எந்த ஒரு ஹர்ட்டுமே வேண்டாம். அப்படியே ஃப்ரீயாக விடுங்க, ஹாப்பியாக கடந்து போங்க. ஷோ முடிஞ்சு, இதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்க லைஃப்பை பார்க்க போறீங்க. ஸோ அதனால் வின் பண்ணிட்டு வர்றவங்களும் கண்டிப்பாக அடுத்து அவங்க கரியரில் ஏதாவது ஒன்று பார்க்க கிளம்பிடுவாங்க. ஸோ அதனால் பெருசாக யாருக்குமே ஹர்ட் கொடுக்காதீங்க. சிம்பிளாக சொல்கிறேன், அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். என்ன ப்ரோ நீ இப்படி பேசுகிறேன்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக இருக்கு ப்ரோ வெளியே டாக்ஸிக் ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கு ப்ரோ. எனக்கு நேற்றுலாம் ஒரு விஷயத்தை பார்த்து நான் வீடியோவில் கூட பேசியிருப்பேன், முத்துக்குமாரன் வின்னர்னு சொல்லி வந்தேனே, அவனை வச்சு பயங்கரமாக அடிக்கிறாங்க ப்ரோ. அவன் இப்படித்தான் வந்தான், அப்படித்தான் வந்தான், இப்படித்தான் வந்தான், அப்படித்தான். எதுக்குங்க? அவன் உங்க க உங்களுக்கு உங்களுக்கே உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் நீங்களே ஓப்பனாக சொல்லுங்க. அவன் அந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடலன்னு சொல்லிட்டு அவ்வளோ கேம் ஆடிருக்கான் ப்ரோ. அவனுக்கு ஏவியே அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ப்ரோ, அவ்வளோ பண்ணியிருக்கான். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் வின் பண்ணிட்டான், ஓகே வின் பண்ணிட்டான், கடந்து வாங்க. அதை விட்டுட்டு அங்கே உட்கார்ந்து அவனுக்கு நெகட்டிவ் கொடுத்து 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 என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. அதே மாதிரி தான் ரன்னரப்புக்கு சொல்கிறேன், முடிஞ்சு போச்சு, கொடுத்தாச்சு, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, அதனால தான் ஏதோ ஒன்று சேனல் வந்து மேலே ஏற்றிருக்காங்க, ஓகேவா? அதனால் கடந்து வாங்க.
ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஆறு மணில இருந்து ஷோ வந்து ஒரு பதினோரு மணி நாலு அஞ்சு மணி நேரம் ஷோ பார்க்க போறோம். ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. பெருசா யாருக்கும் ஹர்ட் கொடுக்காதீங்க அப்படிங்கிறது என் சைட்ல இருந்து நான் கேட்டுக்கிறேன். எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு நான் கேட்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.